ஆனாலும் அதை அக்னியில் இடுவது அப்படிங்கிற ஒரு மரபு. ஏன்னா நம்ம இப்ப குரியர்னு ஒரு வார்த்தை சொல்ற மாதிரி அக்னி பகவான் தான் நம்மிடத்திலாக சேர்ப்பவர். அப்படிப்பட்ட பூரணமான ஆகுதி என்ற சமர்ப்பணமானது இப்பொழுது நிகழ்பெற இருக்கின்றது. பூரணாகுதி என்று சொல்லக்கூடியது. இதுக்கு முன்னாடி பார்த்தா நேற்றைய தினம் அஷ்டபந்தனம் நடைபெற்றிருக்கும். அதுக்கப்புறம் இன்றைய தினம் காலை பிரார்த்தனை என்று சொல்லக்கூடிய உத்தரவு, விக்னேஸ்வர பூஜை, புண்ணியாவச்சனம், வாஸ்து சாந்தி, அதே போல புற்று மண்ணால் பூஜை செய்து காப்பு கட்டுதல், ரக்ஷாபந்தனம், கும்ப அலங்காரங்கள், கல ஆகர்ஷணம், அதாவது பிம்பத்தில் இருந்து கும்பத்திற்கு இறைவனை எடுத்து வருவது, அதே போல அர்ச்சனைகள், அக்னி கிரியைகள், திரவிய ஆகுதி, 108 திரவியங்களை ஆகுதி செய்வார்கள். அந்த 108 ஆகுதி, அதன் பிறகு இப்பொழுது பூரணாகுதி நிகழ்பெற இருக்கின்றது. இதற்கு பின்னர் தீப ஆராதனையும் அதன் பின்னர் கும்பாபிஷேகம் விமானத்திற்கு நடைபெறும். இந்த சிவாச்சாரியார் பெருமக்கள் செய்யக்கூடிய இந்த கிரியையினால மண்ணிற்கு இறைவன் வருகின்றார். எல்லை இல்லாத வானத்தில் இருக்கக்கூடிய இறைவன் மண்ணிற்கு வரக்கூடியவர். முன்பே சொன்னது போல மண்ணை நீர் சுத்தம் செய்யும். இப்ப நீர்ல கிருமி இருந்ததுன்னா அதை எதை வைத்து சுத்தம் செய்யறோம்னு பார்த்தா நெருப்புல அந்த நீரை வைத்து கொதிக்க வச்சோமே ஆனால் நீர் சுத்தமாகிறது. இப்ப இந்த நெருப்பை எப்படி சுத்தம் செய்வோம் அப்படின்னு பார்த்தா அது காற்று சுத்தம் பண்ணும். பழைய காலத்துல விறகு அடுப்பு வைத்து சமைத்தவர்களுக்கெல்லாம் தெரியும், அந்த நெருப்பு சரியா எரியல அப்படின்னு சொன்னா அதுல ஏதோ அசுத்தி இருக்கு, உடனே ஒரு குழல் மாதிரி வைத்து அதுல ஊதுவாங்க. காற்றை அப்படி செலுத்திய உடனே நெருப்பு திரும்ப பழையபடி நல்லா எரியும். அப்ப காற்று நெருப்பை தூய்மை செய்கின்றது. காற்றை எது தூய்மை செய்கின்றது? ஆகாயம் காற்றை தூய்மை செய்கின்றது. இந்த மாதிரி ஆகாயத்தில் இருக்கக்கூடிய இறைவனை ஒவ்வொன்றாக நாம் அழைத்து வருகின்றோம். முதல்ல ஆகாயத்துல இருக்கிற இறைவனை காற்று மூலமாக கீழே இறக்குறோம். காற்றுங்கிறது என்ன? மந்திரங்கள். ஏன்னா அவர்கள் சொல்லக்கூடிய மந்திரம் எல்லாம் கேட்கின்றது என்றாலே அதற்கு காற்று தான் காரணம். ஒரு வேக்யூம் போட்டா அவர்கள் பேசுவது எதுவுமே நமக்கு கேட்காது. அப்ப அந்த மந்திர கிரியைகள் என்று சொல்லக்கூடியது காற்று. அப்ப ஆகாயத்துல இருக்கிறவரை முதல்ல காற்றுக்கு வாருங்கள்னு இறக்குறோம். இப்ப காற்றுல இருந்து அடுத்தவரை எங்க இறக்குறோம்னா அக்னி, நெருப்புல இறக்குறோம். இப்ப இந்த நெருப்புக்கு அப்புறம் நெருப்புல பூர்ணாகுதி செய்ததுக்கு அப்புறம் இறைவனே நீங்கள் நெருப்புக்கு வந்தாச்சு, இங்கிருந்து இப்ப அடுத்து எங்களுடைய கும்பம் நீருக்கு வர வேண்டும் என்று கேட்போம். அங்க பாத்தீங்கன்னா கலசம் வச்சிருப்பாங்க. அந்த கலசத்துக்கு அலங்காரங்கள் கூட செய்திருப்பார்கள். அதனுடைய அந்த சிரசு தான் அந்த தேங்காய், சுத்தி இருக்கக்கூடிய மாவிலை கேசம் என்று சொல்லக்கூடியது.
அந்த கும்பத்துக்குள்ள இருக்கிற தீர்த்தமானது இறைவனுடைய உதிரத்தை நமக்கு குறிப்பது. நூலால சுத்திருப்பாங்க. எப்படி நம்ம உடம்பு நரம்பு நாடியாக ஆகியிருக்கோ அந்த நரம்பு நாடியை தான் அந்த நூல்கள் நமக்கு குறிக்கின்றது. அது மாதிரி சப்த தாதுக்கள் உண்டு. அது போல சப்த வஸ்துக்களை அந்த நீரில் செலுத்துவார்கள். எப்படி நம்ம கனெக்ஷனுக்கு காப்பர் வெள்ளி எல்லாம் யூஸ் பண்ணுவோமோ அந்த மாதிரி அந்த வயர் கூட அதுல பாத்தீங்கன்னா இருக்கும். அந்த மாதிரி அந்த கலசம் என்பது இறைவனுடைய ஒரு ரூபம். அக்னியிலிருந்து அடுத்து நீங்க நீருக்குள்ள வர வேண்டும்னு சொல்றோம். நீரில் இறைவன் எழுந்தருளச் செய்த பின் அந்த நீரை கலசத்தோடு எடுத்து சென்று கும்பத்தில் அபிஷேகம் செய்து அவரை மண்ணிற்கு நாம் கொண்டு வருவது. இப்படி பிம்பத்திலிருந்து கும்பத்திற்கு அவரை அழைத்து வருவதுதான் பெருஞ்சாந்தி பெருவிழா, கும்பாபிஷேகம் என்று அழைக்கப்படுகின்றது. 8:30 மணியிலிருந்து 8:45க்குள்ள நமக்கு அந்த பூரணாகுதி என்று சொல்லக்கூடியது நிகழ்பெற இருக்கின்றது. ஒரு கும்பாபிஷேகத்தினுடைய பெருமை ஈடு இணை இல்லாதது. முன்பே சொன்னது போலத்தான் முதல் நாள்ல இருந்து எப்பையில இருந்தோ.